குளிர்கால பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது அதானியினுடைய முகமூடிகளை அணிந்து கொண்டு பாராளுமன்றத்திற்குள்ளாக வந்து எப்படியாவது உடனடியாக விசாரணை மேற்கொண்டு அல்லது அதானி குழுவின் மீது விசாரணை குழு மேற்கொண்டு உடனடியாக கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி மிகப்பெரிய அளவில் போராட்டங்களும் எதிரொலிகளும் அதற்கான பேச்சுவார்த்தைக்கான கால அவகாசங்களும் கேட்கப்படுகின்றன. பாராளுமன்றத்திற்குள்ளாக எதிர்க்கட்சிகளினுடைய மிகப்பெரிய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாமல். வணக்கம். குளிர்கால பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது அதானியினுடைய முகமூடிகளை அணிந்து கொண்டு பாராளுமன்றத்திற்குள்ளாக வந்து எப்படியாவது உடனடியாக விசாரணை மேற்கொண்டு அல்லது அதானி குழுவின் மீது விசாரணை குழு மேற்கொண்டு உடனடியாக கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி மிகப்பெரிய அளவில் போராட்டங்களும் எதிரொலிகளும் அதற்கான பேச்சுவார்த்தைக்கான கால அவகாசங்களும் கேட்கப்படுகின்றன. பாராளுமன்றத்திற்குள்ளாக எதிர்க்கட்சிகளினுடைய மிகப்பெரிய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சபாநாயகரும் திணறிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சியின் மீது வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பண பரிமாற்றத்தின் மூலமாக மோடியும் அவருடைய கட்சியின் மீது மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டுவதாக கூறிய வழக்கை விசாரிப்பதற்காக அல்லது அதை பற்றி பேசுவதற்காக 2-3 நாட்கள் கால அவகாசம் ஒதுக்கப்பட போவதாகவும் ஆளும் கட்சியான பாஜக தெரிவித்திருக்கிறது. இப்படி அவர்களுக்கு சாதகமான விஷயங்களை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தால் அதானியினுடைய மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதானி கிரீன் எனர்ஜி என்ற ஒன்றை தொடங்கி அதில் விநியோகிக்கக்கூடிய அனைத்து மின்சார உற்பத்திகளையும் வாங்குவதற்காக பல லட்சம் கோடி ரூபாய் லஞ்சம் நல்கி இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கிறது அல்லவா, அதனை உடனடியாக விசாரித்து அதில் ஒரு விசாரணை குழுவை அமைத்து அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். அதானியும் மோடியும் ஒன்றுதான் என்று மிகப்பெரிய அளவில் கோஷங்கள் எழுப்பப்படுகிறது பாராளுமன்றத்திற்குள்ளாக. அதானி சம்பவம் மட்டுமல்லாது மணிப்பூரில் இன்று வரையிலும் நடந்திருக்கக்கூடிய பிரச்சனை, அதில் என்னென்ன தீர்வுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, தற்போது சம்பலில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், அந்த பிரச்சனையை பற்றி விவாதிப்பதற்காக கால அவகாசம் தரும்படி பாராளுமன்றத்திற்குள்ளாக எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் சபாநாயகர் அதை பற்றி பேசுவதற்கு அனுமதிக்கவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இதை பற்றியெல்லாம் விவாதிப்பதற்காக அங்கே கண்டிப்பாக வரவேண்டியிருந்த பிரதமர் நரேந்திர மோடி வராமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த கட்டமாக அதானி ஊழலில் பிரதமர் நரேந்திர மோடியை குற்றம் சொல்லக்கூடிய காரணத்தினால் அமெரிக்க தொழிலதிபரான ஜார்ஜ் அப்படிங்கிற நபரின் மூலமாக கிடைக்கக்கூடிய பணங்களை வைத்து இங்கிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் மோடிக்கும் அவரது ஆளும் கட்சியான பாஜகவிற்கும் எதிராக பல விஷயங்கள் செய்யப்படுவதாகவும் அதில் சோனியா காந்திக்கு மிகப்பெரிய பங்கு இருப்பதாகவும் கூறி ஒரு விஷயத்தை பூதாகரமாக உடைக்கிறார்கள் பாஜக அல்லது ஆளும் கூட்டணி கட்சிகள். அதை பற்றி விவாதிப்பதற்கு சில மணி நேரங்கள் ஒதுக்க வேண்டும் என்றும் அதை பற்றி விவாதிப்போம் என்றும் சொல்லுகிறார்கள். இதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக விசாரிக்கப்பட வேண்டும், அதனை பற்றி விவாதிக்க வேண்டும், அதனை பற்றி பேச வேண்டும், கண்டிப்பாக அதன் மீது ஒரு தீர்மானம் அமைக்க வேண்டும் என்பதனை தெளிவுபடுத்தி இருக்கிறது எதிர்க்கட்சி தலைவர்கள். என்னவாக இருந்தாலும் மணிப்பூரினுடைய பிரச்சனை, சம்பலில் 4 பேர் சுட்டுக் கொன்ற பிரச்சனை, அதானியினுடைய விவகாரம் போன்றவைகளை கண்டிப்பாக விவாதிக்க வேண்டும், அதில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும், அதானியை கைது செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தெளிவாக வைத்திருக்கிறார்கள் எதிர்க்கட்சிகள். அதோடு மட்டுமல்லாது இதுவரை நடந்த குளிர்கால பாராளுமன்ற கூட்டத்தொடரில் மிகப்பெரியதாக எந்த தீர்மானங்களும் நிறைவேற்றப்படவில்லை. எதிர்க்கட்சிகள் ஏற்படுத்தக்கூடிய அமளி, குறிப்பாக இந்த 3-4 விஷயங்களை வைத்து எதிர்க்கட்சிகள் ஏற்படுத்தக்கூடிய அமளியின் மூலமாக ஒட்டுமொத்தமாக அவையை ஒத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது சபாநாயகர். ஒத்தி வைத்து ஒத்தி வைத்து குளிர்கால கூட்டத்தொடரை ஒட்டுமொத்தமாக நின்றுவிடும்படியாகவும் மக்களுக்கு சாதகமான அல்லது மக்களுக்கு தேவையான நலன்களோ அல்லது திட்டங்களோ தீர்மானங்களோ எதுவுமே நிறைவேற்றப்படாது என்கிறதும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதானியினுடைய விவகாரம், சம்பலினுடைய விவகாரம், மணிப்பூரினுடைய விவகாரங்கள் போன்றவைகள் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் பேசப்படுமா அல்லது மோடி ஓடி ஒளிந்தது போன்று சபாநாயகரும் இனிமேல் அதை பற்றி பேசாமல் எதிர்க்கட்சிகளுக்கு என்ன விரோதமாக செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.